வணக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்க சாதகம் பார்க்க வரக்கூடிய நண்பர்கள், அதாவது தாய்மார்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா வீடு எப்பையா நான் வாங்குவேன், ஐயா நான் இடம் எப்பையா வாங்குவேன், ஐயா நான் கார் எப்பையா வாங்குவேன்? அவங்க கேள்வி அப்படிதான், அந்த கேள்வியில் தான் வருவாங்க. அப்போ அந்த எண்ணங்கள், அப்போ அது எப்படின்னா வீடு வாங்குவனா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் அந்த சிரிச்ச முகமாக கேட்குறாங்கன்னா சாதகத்தில் பாருங்கள், அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குன்னு அர்த்தம். கார் வாங்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் ஓ- ஓடும்போது பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, இப்போ வாங்கலாமா வேணாமா, இல்லை அந்த கார் வாங்குறதுக்கு ஏதோ ஒரு இடம் வாங்கி போட்டுடலாமா அப்படிங்கிற கேள்வியில் தான் வருவாங்க. இது வந்து இதுக்கு பேர் நிமித்தம், இதுக்கு பேர் நிமித்தம் பிரசன்னம். அப்போ அப்படி கேள்வி கேட்கும்போது நம்ம சாதத்தை கணக்கு போட்டு ரெடி பண்ணிட்டு இருப்போம். அதான் அந்த கேள்வி கேட்குறாங்க ஃபஸ்ட்டு, ஐயா நான் வீடு வாங்குவேனா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சாதகத்தில் வந்து திசையே சப்போர்ட் பண்ண சப்போர்ட் உடையவனாக இருக்கணும். எப்படிங்க லக்னாதிபதி திசை ஓடும், ஆனால் அவர் கேந்திரத்தில் போயிருப்பார், இல்லை திரிகோணத்தில் இருப்பார். அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன உருவாகும். அப்போ இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் நவக்கிரகம் அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அந்த சாதகம் பார்க்க வர்றாங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது சாதகம் பார்க்க வர்றாங்க. இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதை அந்த சாதகம் பார்க்க வர்றாங்க. கார் வாங்கணும், ஏற்கனவே வீடு கட்டியாச்சு, கார் வாங்கணும் அப்படிங்கிற போது அந்த அப்போ அந்த டயத்தில் வந்து அவங்க வந்து கேள்வியே கேட்குறாங்க. ஏன்னா அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா கையில் இருக்குது, நாலஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கையில் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ நம்ம இடம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்போ அவங்க சாதகத்தை பாருங்க, அந்த சாதகத்தை பார்க்கும்போது என்னடா இப்படி சொல்கிறாங்களே, இது இதுக்கு பேர் தான் பிரசன்னம், இதுக்கு பேர் பிரசன்னம் நிமித்தம் அப்படின்னு. வீடு வாங்கலாமா கார் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க கேட்கும்போது கேள்வி அவங்க சாதகத்தில். அப்போ அவங்க சாதகத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாலு குடையும் திசை ஓடுது. நாலு குடைன்னு சொல்லக்கூடாது, அதாவது கேந்திரத்தில் இருக்கும், ஒன்று திரிகோணத்தில் இருக்கும். அப்போ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் அந்த எண்ணம் உருவாக்குறது இந்த பிரபஞ்சம் நவக்கிரகம் தான், நம்மளாலாம் உருவாக்க கிடையாது, நம்ம உருவாக்க கிடையாது. ஆனால் இந்த பிரபஞ்சம் நவக்கிரகம் அவங்களுக்கு உருவாக்கும். எப்படியோ இடம் வாங்கிடலாம், எப்படியாவது வீடு வாங்கிடலாம், எப்படியாவது நம்ம ஒரு கார் நல்ல கார் சொகுசு காசு வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறது இந்த பிரபஞ்சம். ஆனால் அந்த எண்ணத்தை உருவாக்குறது பிரபஞ்சம். கடனாளி ஆயிடுவாங்களா வாங்கி, அந்த க வீடு வாங்கி வீட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை வந்துருமா? அப்போ இடம் வாங்கி இடம் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை வருமா? அதை தக்க வச்சுக்க முடியுமா அப்படிங்கிறத சாதகத்தில் பார்க்கணும். அப்போ சாதகத்தில் கண்டிப்பாக தெரியும். எப்படி சாதகத்தில் தெரியும்? இவங்க அவங்க வர்றாங்க, வரக்கூடிய சாதகம் பார்க்க வரக்கூடிய நம்பர் நண்பர்கள் சொல்கிறாங்க, ஐயா நான் வீடு வா வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி வரும். வீடு வாங்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி எடுத்தாலே பாருங்கள், நாலு குடைய திசை ஓடும், இல்லைன்னா சுக்கிரன் திசை ஓடுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க ஆணி அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு இங்கே சாதகம் பார்க்குறது அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நாலு கூட திசை ஓடுது. ஆமாங்கம்மா, நீங்கள் வீடு கட்டுற அமைப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்கனவே இடம் இருக்குங்க, எங்கள் பேரில் வாங்கி போட்டுக்கிறோம். வீடாக வாங்கலாமா, இடம் இந்த இந்த இடத்துல வந்து வீடு கட்டலாமாங்கிற கேள்வி அப்படி தான் சொல்லுவாங்க. நாலு கூட திசை ஓடும். சுக்கிரன் பார்ப்பார். அதாவது சுக்கிர பகவான் இந்த நாலு கூடிய திசை ஓட்டுறவரை அவர் நேருக்கு நேராக ஏழாம் பார்வையாக பார்ப்பார். பார்த்தா அப்போ ஏழாம் பார்வையை பார்க்கும்போது டக்குன்னு ரெடி ஆகும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இதுலேயே பாருங்க, அதை இது ஒரு கா இது ஒரு கான்செப்டு. ரெண்டாவது வந்து எப்படின்னா, அப்போ சுக்கிர திசை ஓடுனாலும் ஓகே போகும். அப்போ சுக்கிர திசை ஓடும்போது குரு பார்வை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர திசை ஓடும்போது சுக்கிரனை வந்து குரு பார்க்கும்போது எப்படின்னா சொகுசு வண்டி வாங்கணும். ஏசி காரு, ஏசி வண்டி சொகுசு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல பங்களா, எப்படிங்க காஸ்ட்லியான பங்களா கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குரு பார்க்குறாருல, பணம் எந்த இவங்க வீடு கட்டணும்னு பாலக்கால் போட்டாங்கன்னா போதுங்க, குரு பா குரு வந்து சுக்கிரனை பார்க்கறதுனால வீடு கட்டணும்னு சொல்லி அவங்க பாலக்கால் போட்டாங்களா, எந்த வகையில் இருந்தாலும் வீடு கட்டணும்னா பெரிய பணக்காரன் அவன்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும், கோடிக்கணக்கில் இருக்கும். சரி நல்லவங்க தானே, கொடுத்தா போகுது அப்படி சொல்லி கூப்பிட்டு கேட்பாங்க, என்னப்பா வீடு கட்டுறீங்களா, அமௌண்ட்டு தேவைப்படுமா ஏதா அப்படிங்கிற மாதிரி, வட்டி வேணால் வச்சுக்கோ, கம்மியான வட்டிக்கு நீ வச்சிரு, எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி கொடு இப்படிங்கிற மாதிரி, அந்த டாக்குமெண்ட் மட்டும் எனக்கு கொடுத்துரு போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா பணம் வந்துடும். ஏன்னா சுக்கிரனை குரு பார்க்கும்போது வீடு கட்டுறதுக்கு பணம் வந்துடும், அமௌண்ட்டு வந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, அவங்க பேரண்ட்ஸு வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, காரு வாங்கலாமான்னு தாங்க சாதகத்தை வந்து பார்க்க வந்தாங்க. ஆனால் அந்த சாதகத்திலே பாருங்க, சுக்கிர திசை குரு பார்க்குது, நாலு கூடிய திசை குரு பார்க்குது. இப்படிங்கும் போது வந்து கண்டிப்பாக அவங்க வீடு கட்டுவாங்க, காரு வாங்குவாங்க, சொகுசு வா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு அமைப்பு இருக்குது. அவங்க வாழ்க்கையை ஜெயிக்கிற நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து இந்த சாதகம் பார்க்க வர்றதுக்கு பிரபஞ்சம் அனுமதிக்கணுங்க. பிரபஞ்சம் அனுமதிச்சா மட்டும்தான் இவங்க வந்து சாதகம் பார்க்க முடியும். சாதகம் பார்த்து அதில் வீடு கட்டலாமா கட்ட முடியாதுங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியும். ஆனால் அவங்களோட குலதெய்வத்தை குலதெய்வத்தோட அனுக்கிரகம் ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.